காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் WIN SS brand அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் நம்பர் 1.
லீவு டைம்ல வீட்டுக்குள்ள ஜட்டி கூட போடாம இருக்க விட மாட்டீங்களா?
மறைந்த நடிகர் முரளியோட உறவினர் தான் Daniel Balaji. முரளி அண்ணன் தான் அழகா டேனியல் கூப்பிடுவாரா. ஆனா எப்படி நடிகர் முரளி 46 வயசுல மாரடைப்பால காலமானாரோ அதே மாதிரி 48 வயசுல டேனியல் பாலாஜியும் மாரடைப்பால காலமாயிட்டாருன்னு அவங்க உறவினர்கள் ரொம்ப சோகமா சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, 25 வயசுலயே தெரிஞ்சிடுச்சு எனக்கு கல்யாணம் செட் ஆகாதுன்னு டேனியல் பாலாஜியே உருக்கமா சொல்லியிருக்காரு. டேனியலோட தாய் எவ்வளவோ முயற்சி எடுத்தோ ஏன் திருமணமே நடக்கல, வில்லனா இருந்தாலும் டேனியல் இறந்தும் தன் கண்களை தானம் செஞ்சு அந்த கண்கள் மூலியமா இந்த உலகத்தை பாத்துக்கிட்டு இருக்காரு. அவர் ஆவடியில கட்டின கோயில், இப்படி பல விஷயங்களை பார்க்கலாம். சினிமாவில வில்லனா நடிச்ச டேனியல் பாக்குறவங்களெல்லாம் சாவடி அடிப்பாரு. ஆனா நிஜத்துல ஆவடியில கோயில் கட்டி இருக்கிறாரு நம்ம டேனியல் பாலாஜின்னு பிகில் படத்தோட இசை வெளியீட்டு விழாவுல தளபதி விஜய் பேசியதும் தான் Daniel Balaji ஆன்மீகத்துல எவ்வளவு நாட்டம் கொண்டவர் அப்படிங்கிறது மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆவடியில அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு கோயில் கட்டிய விஷயமும் அப்பதான் புரிஞ்சுது. டேனியல் பாலாஜியோட அம்மாவுக்கு தான் பையன் ரொம்ப ஃப்ரீயா பேசல சிரிக்கலன்ற ஒரு குறை இருந்திருக்கு. அதனாலயே அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வரும்போது என் பையன் உங்ககிட்ட எல்லாம் பேசுவானா, சிரிப்பானா, வீட்டுல உருன்னு இருக்கானே அப்படின்லாம் கேட்பாங்களாம்.
எங்கள் அம்மா அப்போல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்கன்னா கேட்பாங்க, என் பையன் ஒழுங்காக பேசுகிறானா, என் பையன் சிரிக்கிறானப்பா, அவனுக்கு Comedy சென்ஸே இல்லையே, எப்பவுமே உரு உருன்னே இருப்பானே. இல்லையேக்கா நல்லா தான் சிரிக்கிறான்மா அப்படிலாம் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்ஸ்டியூட் படிக்கும்போது சொல்லுவாங்க. நிஜமாக என் பையனுக்கு சிரிக்க தெரியுமாலாம் எங்கள் அம்மா கேட்பாங்க. அந்த மாதிரி
ஸ்கூல் முடிச்சு பிலிம் இன்ஸ்டிடியூட் போனதுக்கு அப்புறம் தான் எப்படி பேசணும் அப்படிங்கறதையே தன் நண்பர்கள் கிட்ட பேசி கத்துக்கிட்டாராம். அதுக்கப்புறம் தான் அவங்க அம்மா கிட்ட உட்கார்ந்து பேசவே ஆரம்பிச்சாராம். கோவில் கட்டணும் அப்படிங்கிறது Daniel Balaji அம்மாவோட மிகப்பெரிய ஆசையாம். அந்த ஆசையை தான் Daniel Balaji கோவில் கட்டி கொடுத்து நிறைவேற்றி இருக்காரு.
இதில் வந்து நாங்கள் ஆக்சுவலாக கடைசியில் கோயில் கட்டுற மாதிரி நாங்கள் காட்டல. பட் இவன் கோயில் ஒன்று கட்டின்ற மாதிரி தான் எங்களுக்கு சீன்ஸ் எழுதி வச்சுருந்தாங்க. ஒரு பீரியடுக்கு அப்புறம் ஹில் ரிப்பன்ட், ஓகே ஏதோ தப்பு பண்ண சிவனே இருப்போம்டா, எல்லாம் நல்லபடியாக இருக்கட்டும், நல்லா படிக்கட்டும், நல்லா கேம்ஸ் ஆடி முன்னேறட்டும்ன்ற லெவலில் அவன் பாட்டு சுற்றி நிற்கிற ஒருத்தனா மாறுவான். அதே டைமில் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா வந்து டேய் கோயில் கட்டணும் கொஞ்சம் காசு கொடுன்னாங்க. சரிம்மா கொடுக்குறேன்ட்டேன். அதுக்கப்புறம் கட்டுவாங்க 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 பார்த்தா லேட் ஆகினே இருக்குது, ஏன்னு தெரில. என்ன டிசைன் போட்டாங்க அப்படின்னு கேட்டால் எதுவும் இல்லை. 4 மாதம் 5 மாதம் 6 மாதம் போயின்னு இருக்குது. இந்த பக்கம் ஷூட்டிங் வேறு போயிட்டே இருக்குது.
தன் தாயோட கோவில் கட்டுற ஆசையை நிறைவேற்றினவரு திருமணம் செய்யணும் அப்படிங்கிற ஆசையை மட்டும் நிறைவேற்றாமையே போயிட்டாருங்கிறது தான் இப்போ அவங்க அம்மாவோட மிகப்பெரிய குறையா இருக்கு. அவருக்கு எப்படியாவது ஒரு திருமணத்தை செஞ்சிடணும்னு அவரோட அம்மா செய்யாத முயற்சிகளே இல்லையா. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல தனக்கு திருமணம் கை கூடாதுங்கிற விரக்தியில அந்த எண்ணத்தையே கைவிட்டுட்டதாகவும் டேனியல் பாலாஜியே ஒரு பேட்டியில சொல்லியிருக்கிறாரு. எனக்கு பல இடங்கள்ல அம்மா பெண் பார்த்தாங்க, ஆனா என் ஜாதகம் எதுக்குமே செட் ஆகல. ஜாதகம் செட் ஆனா அந்த பொண்ணுக்கு வேற ஒரு இடத்துல திருமணம் நிச்சயமாகி நடந்துரும். 25 வயசுலயே இதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் ரொம்ப அதிர்ஷ்டம் கெட்டவன்னு. எனக்கு இந்த கல்யாணம்லாம் செட் ஆகாதுன்னு தான் நான் திருமணமே செஞ்சுக்கலன்னு Daniel Balaji சொல்லியிருக்கிறாரு. ஆனா இப்போ இளம் வயசுலயே தன்னோட உயிர் பிரிஞ்சிடும்னு தெரிஞ்சுதான் திருமணம் செஞ்சுக்காம விட்டுட்டாரோ டேனியல் அப்படின்னு அவரோட குடும்பத்தினர் கதறி அழறாங்க.
நடிகர் முரளிக்கு உறவினரா இருந்தாலும் முரளி அண்ணன் கிட்ட சிபாரிசுன்னு போய் நிக்க கூடாதுன்னு ரொம்ப உறுதியா இருந்திருக்கிறாரு Daniel Balaji. ஆரம்பத்துல நடிகர் கமல்ஹாசனோட மருதநாயகம் படப்பிடிப்புல ப்ரொடக்ஷன் மேனேஜரா வேலை செஞ்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் சித்தி சீரியல் மூலமா சின்ன திரையில அறிமுகமானவர். அந்த சீரியல்ல அவரோட கேரக்டர் டேனியல்ங்கிற பேரு ரொம்ப பிரபலமானதுனால தொடர்ந்து வெறும் பாலாஜி டேனியல் பாலாஜியா மாறி இருக்காரு. அடுத்து அலைகள் சீரியல். தொடர்ந்து ஸ்ரீகாந்த் ஸ்னேகா நடிச்சு வெளியான ஏப்ரல் மாதத்தில் படம் தான் சினிமாவில இவரை அறிமுகப்படுத்துச்சு. காதல் கொண்டேன், காக்கா காக்கா படங்கள்ல போலீஸ் அதிகாரியா நடிச்ச Daniel Balaji தமிழ் சினிமாவை தாண்டி மலையாளம், தெலுங்கு, கன்னட மொழிகள்லயும் ரொம்ப பிஸியான நடிகரா மாறினாரு. கௌதம் மேனன் இயக்கத்துல கமலஹாசன் ஜோதிகா நடிப்புல வெளியான வேட்டையாடு விளையாடு படத்துல அமுதன் சுகுமாரன் அப்படிங்கிற கதாபாத்திரத்துல நடிச்ச Daniel Balaji இப்போ நினைச்சு பார்த்தாலும் அந்த கொடூரமான காட்சிகள் நம்ம கண்ணு முன்னாடி வந்துட்டு போகும். இந்த படம் தான் வில்லனா அவருக்கு மிகப்பெரிய பிரபலத்தை கொடுத்துச்சு. வில்லனுக்கு சூப்பரான பாடலா நெருப்பே சிக்கி முக்கி நெருப்பே பாடல கௌதம் மேனனும் வச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் 2007ஆம் ஆண்டு வெற்றிமாறன் இயக்குனரா அறிமுகமான பொல்லாதவன் படத்துல ரவிங்கிற கதாபாத்திரத்துல நடிச்சு மிரட்டினாரு. கிஷோரோட தம்பியா பொல்லாதவன் படத்துல நடிச்சாரு. ஒரு கட்டத்துல அண்ணனை தூக்கி சாப்பிட்டுட்டு கேங்ஸ்டரா மாறுற இடத்துல எல்லாம் வேற லெவல் நடிப்பு. அதே மாதிரி கிளைமேக்ஸ் காட்சியில தனுஷோட மோதிர சண்டை காட்சிகளையும் வெறித்தனம் காட்டி நடிச்சிருப்பாரு. கௌதம் மேனன், வெற்றிமாறன், தனுஷ், விஜய், யஷ்னு தமிழ் சினிமாவில Daniel Balaji பலரோட நல்ல நட்புல இருந்துட்டு வந்தாரு. இந்த நிலையில அவரோட மறைவு செய்தி அறிந்த பல பிரபலங்களும் இரங்கல் தெரிவிச்சுட்டு வராங்க. Daniel Balaji தன்னோட கண்களை ஏற்கனவே தானம் செஞ்சிருந்தாரு. நேற்று இரவு அவருக்கு நெஞ்சு வலி வந்தப்ப அவரோட ஃப்ரெண்டுக்கு அவரே போன் பண்ணி என் நெஞ்சு பயங்கரமா வலிக்குது, என்ன ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா மருத்துவமனையில 2 மணி நேரம் டாக்டர்ஸ் தீவிரமா போராடியும் அவரு மரணத்தை தழுவிட்டாரு. புரசைவாக்கத்துல உள்ள வீட்டுல அவருடைய உடல் வைக்கப்பட்டு பொதுமக்கள் அஞ்சலி பண்ணிட்டு இருக்காங்க. சினிமாவில என்னதான் வில்லனா இருந்தாலும் உயிரிழந்ததுக்கு அப்புறமா மற்றவங்களுக்கு பார்வையை தர்றாரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் பாராட்டிட்டு வர்றாங்க. அவர் மறைஞ்ச இந்த சூழல்ல டேனியல் பாலாஜியோட வீடியோ ஒண்ணு இணையத்துல வைரல் ஆகிட்டு இருக்கு. அதாவது வேட்டையாடு விளையாடு படத்துல படப்பிடிப்பு அமெரிக்காவில நடந்துட்டு இருக்கும் போது பிணத்துக்கு மேக்கப் போடுற மாதிரி ஒரு சீன் வந்தப்ப அங்கிருந்து மேக்கப் ஆர்டிஸ்ட் எல்லாம் $1,00,000 வேணும்னு கேட்டிருந்தாங்களாம். இதுக்காக கௌதம் மேனன் தயாரிப்பாளர்கள் கிட்ட பேசிட்டு இருந்தாராம். இதனால படப்பிடிப்பு நடக்காம எல்லாருமே ரொம்ப நேரம் காத்திருந்திருக்காங்க. அப்பதான் கௌதம் மேனன் கிட்ட என்ன பிரச்சனைன்னு டேனியல் போய் கேட்டிருக்காரு. அவர் சொன்னதோ இவ்வளவுதானா, எனக்கு ஒரு $100 கொடுங்கன்னு சொல்லி பக்கத்துல இருந்த கடைக்கு போய் மேக்கப் போட தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்து பிணத்துக்கு மேக்கப் போட்டிருக்காரு. படத்துலயும் அந்த காட்சி ரொம்ப நல்லா வந்திருக்கு. தொடர்ந்து அசுரன் படத்துல வர ஒரு பிணக்காட்சிக்கும் மேக்கப் போட்டது Daniel Balaji தான். அதே போல பொல்லாதவன், ஆடுகளம்னு பல திரைப்படங்களுக்கு Daniel Balaji மேக்கப் போட்டிருக்காரா. இப்படி பல திறமைக்கு சொந்தக்காரர் தான் டேனியல். 48 வயசுல இது வரைக்கும் அவரு 42 படங்களை நடிச்சிட்டாரு.
இவருடைய உடல் இன்னைக்கு ஓட்டேரி மின் மயானத்துல தகனம் செய்யப்படுது.
தன் கண் முன்னாடியே தன் மகனோட மறைவை பார்க்கிற ஒரு தாயோட புத்திர சோகத்தை வார்த்தைகளால சொல்லிட முடியாது. அது மரணத்தை விட மிக கொடூரமான வலி. தேர் வடிவுல ரொம்ப பிரம்மாண்டமா தயாராகிற டேனியல் பாலாஜியோட இறுதி ஊர்வலத்துல தன் மகனை அனுப்பி வைக்கிற அந்த தாய்க்கு மிகப்பெரிய தைரியத்தையும் சக்தியையும் அந்த ஆண்டவன் வழங்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட வேண்டுதலா இருக்கு.
இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னா டேனியல் பாலாஜியோட குரலுக்கு பல ரசிகர்கள் இருக்காங்க. ரொம்ப வித்தியாசமான யூனிக்கான குரல் தான் அவருடையது. அவர் மறைஞ்ச இந்த நேரத்துல அவருக்கு நாம அஞ்சலி செலுத்தலாம். Daniel Balaji நடிச்ச படங்கள்ல உங்களுக்கு பிடிச்ச திரைப்படங்கள் என்ன அப்படிங்கறத கீழே கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.
வெற்றி அப்பப்போ சொல்லுவார், நிறைய கேள்வி கேட்பேன். அந்த கேள்வியெல்லாம் கேட்டு அதுக்கப்புறம் அந்த கோவம் இந்த மெஷர்மெண்ட்டில் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அதில் வேறு சந்தேகம் வரும். வந்து மானிட்டரை பார்த்துக்கோங்க. பட் மானிட்டரில் நான் என்ன ஜட்ஜ் பண்ணக்கூடாது, ஜட்ஜ் பண்ணவும் முடியாது நம்மளால், ஓகேங்களா? ஸோ ஏன்னா நம்ம பார்த்தா மூஞ்சி நல்லா இருக்குதா இதெல்லாம் பார்த்துருப்போம், அதை நான் பண்ணக்கூடாது. ஸோ டேரக்டர் டிபார்ட்மெண்ட்லேயோ இல்லை வந்து கேமரா டிபார்ட்மெண்ட்லேயோ அந்த லெவலுக்கு பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு. ஸோ எதுக்கு அவ்வளோ இது? ஆனால் அவங்க சொல்லுவாங்க, ரொம்ப கான்ஃபிடென்ட்டுங்க உங்களுக்கு, ஒரு டேக் நடிக்கிறீங்க கம்முன்னு வந்து பார்க்க கூட மாட்டேன்ட்டீங்கன்ட்டு. ஏன்னா எனக்கு என்ன பண்ணுறேன்னு எனக்கு தெரியும். ஸோ அதில் கரெக்ஷன்னா அதுலேருந்து எப்படி பண்ணுற போகிறேன்னு தெரியும். பட் நிறைய கேள்வி கேட்டு ஒரு ஷார்ட் பண்ணுவேன். நல்லதாக கெட்டதாக எனக்கு தெரியாது. சொதப்பலான Actor தான் ஆக்சுவலாக என்னை பொறுத்த வரைக்கும்.
ஓகே.
ஆக்டிங் கூட அப்படி தான். நான் இல்லை எனக்கு நடிக்க வராது, சாரி, எனக்கு விருப்பம் இல்லை, நான் நடிச்சது இல்லை அப்படிலாம் சொல்லிட்டு ஓடினேன். அந்த டைமில் என்னுடைய பணத்தேவை ஒன்று இருந்தது. உனக்கு இவ்வளோ தரேன் வா அப்படின்னு ஒருத்தர். சிச்சு என்னங்க இது, பசங்கள்லாம் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. டேய் என்னடா மாதம் இவ்வளோ காசு தரேன்றாரு அவர், நீ வந்து வேணான்னு சொல்லிட்டு வர, போப்போ மூஞ்சி எவனும் பார்க்க மாட்டான் அப்படின்னு தான் என்னை அனுப்பிச்சி விட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். சரி, திடீர்னு ஃபஸ்ட்டு டே டெலிகாஸ்ட்லேருந்து பயங்கரமாக பேர். அப்புறம் எல்லாரும் அட்வைஸ் பண்ணாங்க, யாருக்குமே முதல் நாள்லேருந்து பேர் வராததா உனக்கு இப்படி வருதுன்னும் போது நீ ஏன் அதை வேஸ்ட் பண்ணுற வேஸ்ட் பண்ணுற வேஸ்ட் பண்ணுற, எல்லாம் சீனியர்ஸ்.
காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் WIN SS brand அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் நம்பர் 1.
லீவு டைம்ல வீட்டுக்குள்ள ஜட்டி கூட போடாம இருக்க விட மாட்டீங்களா?